அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நாம் இன்று தரம் 7 மாணவர்களுக்கு இறுதியாக பின்னங்கள் 1 என்ற பாடத்தில் பின்னங்களை ஒப்பிடுவது சம்பந்தமாக, அதுவும் கலப்பு எண்களை எவ்வாறு ஒப்பிடுவது என்பதை பற்றி பார்த்திருந்தோம். அத்துடன் பின்னம் 1 என்ற பாடம் முழுமையாக முடிவடைந்துள்ளது. இன்றைய நாள் வகுப்பில் அதற்கு அடுத்த அழகான பின்னங்கள் 2 என்ற பாடத்தை பற்றி தான் படிக்க இருக்கின்றோம். இந்த பின்னங்கள் 2ல முதலாவது சிறிய தலைப்பு பகுதி எண் சமனாகும் பின்னங்களை கூட்டல். அப்போ ஒரு பின்னத்தை கூட்டணும் என்று சொன்னால், நான் ஆல்ரெடி நீங்கள் கிரேட் 6லேயும் படித்திருப்பீர்கள், கட்டாயம் பகுதி எண் சமனாக இருக்க வேண்டும். ஒரு பகுதி எண் சமனாக இருந்தால் மாத்திரம்தான் பின்னத்தை கூட்டலாம் அல்லது கழிக்கலாம் என்று கிரேட் 6ல் படிச்சிருப்பீங்க. அதன் அடிப்படையில் நேரடியாக இந்த பாடத்திட்டத்திற்குள் செல்வோம். இப்போ நான் 3 உதாரணம் எடுத்திருக்கேன். அப்போ இந்த பின்னத்தில பகுதி எண்ணும் 9, இந்த பின்னத்தினுடைய பகுதி எண்ணும் 9. அப்போ 2 பின்னம் தரப்படுகின்றது. இந்த 2 பின்னத்தினுடைய பகுதி எண் சமன் என்று சொன்னால் ஒரு 9 போட வேண்டும். 9ஐயும் 9ஐயும் கூட்டி 18ன்னு போடக்கூடாது. அப்போ பகுதி எண் சமன் என்றால் ஒரு 9 போட்டு விட்டு மேலுக்கு வார அந்த 2 தொகுதி எண்ணையும் கூட்ட வேண்டும். அப்போ 2 3 5 என்று நேரடியாக போட்டுக்கொள்ள முடியும். இதே போன்றுதான் இரண்டாவது கேள்வி. 2 பின்னத்தினுடைய பகுதி என்ன பாருங்க, 11 11 சமன். அப்போ ஒரு 11 போட்டு 13ஐயும் 4ஐயும் கூட்டணும், கூட்டினா 17. அப்ப இந்த பின்னத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா பகுதி எண்ணை விட தொகுதி எண் பெரிது. பகுதி எண்ணை விட தொகுதி எண் பெரிதாக இருந்தால் இது எப்படிப்பட்ட பின்னம் என்று படித்திருக்கின்றோம், முறைமை இல்லா பின்னம். அப்ப முறைமை இல்லா பின்னம் வரும்போது கலப்பு எண்ணுக்கு மாற்றி எழுத வேண்டும். அப்ப நீங்க என்ன செய்ய வேண்டும், 17 11ஆல பிரித்து கொள்ளுங்க. 17ல 11 ஒரு முறை, 11 மீதி 6. இந்த ஒன்று தான் முழு எண்ணாக இருக்கும். பகுதி எண் மாறாது. எத்தனை மீதி? 5. அது தொகுதி எண்ணாக வரும். அப்ப அந்த முறைமை இல்லா பின்னத்தை கலப்பு எண்ணாக மாற்றும் போது 1 உடன் 11இல் 5 என்று விடை கிடைக்கும்.
இதே போன்று மூன்றாவது கேள்வியில 3 பின்னம் தரப்படுகின்றது. இந்த 3 பின்னத்தினுடைய பகுதி என்ன பாருங்க, சமனாக இருக்கு. அவ எத்தனை பின்னம் தந்தாலும் பிரச்சனை இல்லை, பகுதி எண் சமனாக இருந்தால் ஒரு 9 போட்டு விட்டு தொகுதி என்ன கூட்ட வேண்டும். கூட்டல் வந்தால் கூட்டணும், கழித்தல் வந்தால் கழிக்கணும். ஸோ இது கூட்டலுங்கிறதால கூட்ட வேண்டும். 2 7 9, 9 5 14. அப்ப ஏற்கனவே பார்த்தது போன்று பகுதி எண்ணை விட தொகுதி எண் பெரிதாக இருக்கு. ஸோ இது முறைமை இல்லா பின்னம், கலப்பு எண்ணுக்கு மாற்றி எழுத வேண்டும். 14 9ஆல வகுத்தீங்க என்று சொன்ன ஒரு முறை, மீதி 5. இந்த 1 முழு எண்ணாக வரும், பகுதி எண்ணில மாற்றம் வராது, மீதி 5. அப்போ 1 உடன் 9 5 என்று விடை கிடைக்கும். அப்ப இவ்வாறு தான் பகுதி எண் சமனாக இருக்கும்போது ஒரு பின்னத்தை கூட்டிக் கொள்ள வேண்டும். அடுத்த தலைப்பாக பகுதி எண் சமன் இல்லாமல் வரும்போது பின்னத்தை எவ்வாறு கூட்டிக் கொள்வது என்பதை பற்றி பார்ப்போம். சிறிய தலைப்பு, சமனற்ற பகுதிகளை கொண்ட பின்னங்களை கூட்டுதல். அப்போ ஒரு பின்னம் தரப்படும் பொழுது பகுதி எண் சமன் இல்லை என்று சொன்னால் அந்த பின்னத்தை எவ்வாறு கூட்டிக் கொள்வது? அப்போ கூட்டல் எவ்வாறோ கழித்தலும் அதே போன்றுதான் செய்ய வேண்டும். அப்ப இது கூட்டல் சம்பந்தமாக பார்க்கின்றோம். அப்ப இரண்டு பின்னத்தினுடைய பகுதி என்ன தான் பார்க்கணும். பகுதி எண் வந்து 6, இங்கு 12 இருக்கு, சமன் இல்லை. நம்ம ஃபர்ஸ்ட் டைம்ல முதலாம் தவணையில போமாசி என்ற விடயம் ஒன்று படிச்சிட்டோம். அப்ப 6க்கும் 12க்கும் நீங்க அனைத்து மாணவர்களும் பகுதி எண் சமன் இல்லைன்னா நீங்க போமாசி இந்த செய்முறையை செய்து பாருங்க. மனதால பார்க்கக்கூடியவர்களும் இருப்பீங்க. 12 போமாசி வரும். ஸோ நீங்க செய்முறையாக ஒவ்வொன்றுக்கும் பார்க்கும்போது அந்த மிஸ்டேக் உங்களுக்கு வராது, தவறு ஏற்படாது. அப்ப முதலாவது முதன்மை எண் 2. அப்ப ரெண்டால பிரிப்பீங்கண்டா 3 முறை, இது 6 முறை. மறுபடியும் இரண்டால வகுத்தீங்கண்டா 3 முறை அப்படியே வரும், இது 3 முறை. இனி ரெண்டால பிரிக்கக்கூடிய பெருமானம் இல்லை. அப்ப அடுத்த முதன்மை எண் 3, மூன்றால பிரித்த 1,1. அவங்களை வாரத்தை பெருக்கி கொள்ளும் போது 2 தர 2 தர 3 பெருக்கினா போமாசி 12 என்று வரும். அப்ப இந்த பின்னத்துல பகுதி எண் 12. அப்ப இந்த பின்னத்துல மாற்றம் ஏற்படாது. இவரை 12ஆக மாற்றணும் என்றா இரண்டால பெருக்கணும், மேலுக்கும் இரண்டால் பெருக்கணும். அப்ப 12இன் மேல் 7 2 14, இது 12இல் 13 அப்படியே வரும். அப்ப இரண்டினுடைய பகுதி என்னும் சமன் ஒரு 12 போட்டு 14ஐயும் 13ஐயும் கூட்டினா 27 என்று வரும். அப்ப இந்த பின்னத்தை பாருங்க, ஒரு இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன், முறைமை இல்லா பின்னம், கலப்பு எண்ணுக்கு மாற்றணும். அப்ப 27ல 12 2 முறை 12 அந்த பகுதி எண் அப்படியே வரும், மீதி வந்து 3 ஆக இருக்கும். அப்ப 2 உடன் 12இல் 3 என்று கடைசி விடை கிடைக்கும். சரிதானே? இதே போன்றுதான் இரண்டாவதுக்கும் நீங்க டானா வடிவத்தை போட்டு அந்த பகுதி எண் 2க்கும் போமாசி பார்க்கணும். முதலாவது முதன்மை எண் 2, அப்ப 2 இல்லை பிரிக்கக்கூடிய பெருமானம். அடுத்த முதன்மை எண் 3, மூன்றாலும் பிரிபடாது. அடுத்த முதன்மை எண் 5, அப்ப ஐந்தால பிரிபடக்கூடிய இலக்கம் இருக்கு, அந்த 7 அப்படியே வரும், இது 1. மீண்டும் 7ஆல பிரிக்கலாம், 1, 1 என்று வரும். அப்ப 5 தர 7 போமாசி 35 என்று வரும். அப்ப 7 35ஆக மாற்றணும், 5ஆல பெருக்கணும், மேலுக்கும் 5, இவரை 7ஆல பெருக்கணும், மேலேயும் 7ஆல பெருக்கணும். அப்ப 35இன் மேல் 2 10, 35இன் மேல் 7 3 21, இரண்டினுடைய பகுதி என்னும் சமன் 10ஐயும் 21ஐயும் கூட்டினா 31. அப்ப இது ஒரு முறைமை பின்னம், பகுதி எண்ணை விட தொகுதி எண் குறைவாக இருக்கு. ஸோ இதை கலப்பு எண்ணுக்கு மாற்ற முடியாது. இப்ப மூன்றாவதை பாருங்கடா, 3 பின்னம் தரப்படுகின்றது. 3 பின்னத்தினுடைய பகுதி என்னும் சமன் இல்லை. டானா வடிவத்தை போட்டு 2 4 3க்கு போமாசி பார்த்தா முதலாவது முதன்மை எண் 2. அப்ப ரெண்டால பிரிபடக்கூடிய இலக்கம் இருக்குங்கிறதால ரெண்டால பிரிக்கணும், மீண்டும் இரண்டால பிரிக்கலாம். அடுத்தது மூன்றால பிரித்தீங்கன்னு சொன்னா 1, 1, 1. அப்ப 2 தர 2 தர 3 போமாசி 12 என்று வரும். அப்ப 2 ஆறால பெருக்கின மேலே ஆறால பெருக்கணும், இவரை மூணால பெருக்கின மேலே மூன்றால பெருக்கணும், இவரை நான்கால பெருக்கின மேலேயும் நான்கால பெருக்கணும். அப்ப 12இன் மேல் 18 சாக 12இன் மேல் ஐமூணு 15 சாக 12இன் மேல் 4 தர 4 16. இப்ப 3 பின்னத்தினுடைய பகுதி என்னும் சாமன் ஒரு 12 போடு கூட்டணும். 18 15 33, 33 16 49 என்று வரும். அப்ப இது ஒரு முறைமை இல்லா பின்னம். கலப்பு எண்ணுக்கு மாற்றும் போது 4 உடன் 12இல் 1 என்று விடை கிடைக்கும். அப்ப இதை முறைமை இல்லா பின்னத்தை கலப்பு எண்ணுக்கு மாற்றினீங்க என்று சொன்னா 4 உடன் 12இல் 1. அப்ப இவ்வாறு தான் ஒரு பின்னத்தினுடைய பகுதி எண் சமன் இல்லைன்னு சொன்னா நீங்க போமாசியை பார்த்து விட்டு அந்த பகுதி எண்ணை சமப்படுத்தி அதன் பிறகு கூட்டிக் கொள்ள வேண்டும். ரைட். இப்ப அடுத்த தலைப்பை பாருங்க, மிக முக்கியமான ஒரு தலைப்பு, கலப்பு எண்களை கூட்டல்.
ஒரு கலப்பு எண்ணை கூட்டணும் என்றால் ரெண்டு முறை இருக்கு. நான் ரெண்டு மெத்தடையும் சொல்லித்தரேன். உங்களுக்கு எது ஈஸியான மெத்தட்டோ அந்த மெத்தட்டோடாக கேள்வி பகுதிகளை செய்து கொள்ள முடியும். மெத்தட் 1, முதலாவது மெத்தட் எப்படி என்று சொன்னால் தெளிவாக விளங்கணும். முழு எண்ணையும் முழு எண்ணையும் கூற்று. அப்போ இங்கு முழு எண் என்ன இருக்கு? 3. இந்த பின்னத்தில் முழு எண் இல்லைன்னு சொன்னால் 0. அதை ப்ராக்கெட் பண்ணி அதன் பிறகு இடையில சகையை போட்டு மறுபடியும் பிரக்கெட் பண்ணி அங்கு இருக்கக்கூடிய அந்த முறைமை பின்னத்தை பார்த்து எழுத வேண்டும். இது முதலாவது மெத்தட், தெளிவாக பார்க்கணும். மூணையும் பூஜ்ஜியத்தையும் கூட்டினா 3 என்று வரும் சாக. இப்போ ரெண்டு பின்னத்தினுடைய பகுதி என்னும் சமன். அப்போ ஒரு ஏழை போட்டு ரெண்டையும் மூன்றையும் கூட்டினா 5 என்று வரும். சரிதானே? இது முழு எண், இது பின்னம். முழு எண்ணும் பின்னமும் வரும்போது இந்த முழு எண்ணையும் பின்னத்தையும் சேர்த்து எழுத வேண்டும். அதாவது 3 உடன் 7இல் 5 என்ற ஆன்சர் கிடைக்கும். இதே போன்றுதான் மெத்தட் 2. மெத்தட் 2 எப்படி என்று சொன்னாடா, கலப்பு எண்ண முறைமை இல்லா பின்னமாக மாற்றுவது. எவ்வாறு மாற்றுவது? 7 3 21 பெருக்கி போட்டு கூட்டணும். 21 2 23 கீழ் 7 சாக 3 கீழ் 7 என்று வரும். இப்போ இரண்டு பின்னத்தினுடைய பகுதி என்னும் சமன். அப்போ ஒரு ஏழை போட்டு விட்டு 23ஐயும் 3ஐயும் கூட்டினா 26 என்று வரும். அப்போ இது ஒரு முறைமை இல்லா பின்னம். கலப்பு எண்ணுக்கு உங்களுக்கு மாற்ற தெரியும். 26 ஏழால பிரிக்கும் போது 3 முறை என்று வரும், 5 மீதி என்று வரும். அப்போ பகுதி எண் மாறாது, அந்த மீதியை மேலே போட வேண்டும். அப்போ 3 உடன் 7இல் 5 என்று விடை கிடைக்கும். அப்போ ரெண்டு மெத்தடில் எது இலகுவான மெத்தட்டுங்கிறத நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். இதே போன்றுதான் இரண்டாவது கேள்வி பகுதியில் முதலாவது மெத்தட் அந்த கலப்பு எண்களில் வரக்கூடிய முழு எண்ணை கூட்டிக் கொள்வது. அதாவது 2 சக 3, திருப்பி சகையை போட்டு பிரக்கெட் பண்ணி அந்த பின்னத்தை கூட்ட வேண்டும். 10இல் 4 சக 10இல் 3 என்று எழுத வேண்டும். அப்ப 2 3 எத்தனை? 5 சக இரண்டினுடைய பகுதி என்னும் சமன் ஒரு 10 போட்டு 4ஐயும் 3ஐயும் கூட்டினா 7 என்று வரும். அதன் பிறகு நான் சொல்லியிருக்கேன், நான் இவரத்தை நோட் பண்றேன். ஒரு முழு எண்ணும் பின்னமும் வரும்போது அந்த முழு எண்ணையும் பின்னத்தையும் சேர்த்து எழுத வேண்டும். அப்ப இறுதியாக 5 உடன் 10இல் 7 என்று விடை கிடைக்கும். இதே போன்றுதான் மெத்தட் 2 கலப்பு என்ன முறைமை இல்லா பின்னத்துக்கு மாற்றணும். 12 20 4 24, கீழுக்கு 10 என்று வரும். 13 30 3 33, கீழுக்கு 10 என்று வரும். இப்போ இரண்டு பின்னத்தினுடைய பகுதி என்னும் சமன் ஒரு 10 போட்டு கூட்டினீங்கன்னு சொன்னா 57 என்று வரும். அப்ப இது ஒரு முறைமை இல்லா பின்னம். கலப்பு எண்ணுக்கு மாற்றும் போது 57ல 10 5 முறை, 10 அப்படியே வரும், மீதி 7. அப்ப இறுதியாக 5 உடன் 10இல் 7. அப்ப நான் ரெண்டு மெத்தடையும் நோட் பண்ணியிருக்கேன். எக்ஸாமில் அல்லது உங்களுக்கு கேள்விகளாக தரப்படும் பொழுது நீங்கள் விரும்பின ஒரு மெத்தட் ஊடாக செய்து கொள்ள முடியும். மேலும் சில பயிற்சிகளை பற்றி பார்ப்போம். இப்போ மூன்றாவது உதாரணத்தை பாரு. மூன்றும் கலப்பு எண்ணாக தரப்படுகின்றது. நான் ரெண்டு மெத்தட்லையும் உங்களுக்கு செய்து காட்டுறேன். முதலாவது மெத்தட், அந்த முழு எண்களை பிராக்கெட் பண்ணி கூட்டுற. 1 சாக 2 சாக 2 பிராக்கெட் பண்ணி இடையில கட்டாயம் சகையை போட்டு மறுபடியும் பிராக்கெட் பண்ணி அந்த பின்னத்தை எழுத வேண்டும். 3இல் 2, 3இல் 1 சக 6இல் 5 என்று போட வேண்டும். இப்ப முழு எண்களை கூட்டலாம். 3 2 5 சக. இப்ப பின்னத்தை கூட்டணும் என்று சொன்னா பகுதி எண் எப்படி இருக்கணும்? சமனாக இருக்கணும். இந்த பகுதி எண் வந்து சமன் இல்லை. அப்ப நீங்க போமாசி பார்க்கணும். 3 3 6 அந்த பகுதி எண்ணுக்கு போமாசி பார்த்தா முதலாவது முதன்மையின் 2 ரெண்டால பிரிப்பாடாட்டி அந்த 3 3 அப்படியே வரும். 6 ரெண்டால பிரித்தா 3. மீண்டும் அடுத்த முதன்மையின் மூன்றால பிரிக்கும் போது 1 1 1 வரும். அப்ப ரெண்டையும் மூன்றையும் பெருக்கும் போது போமாசி 6 என்று வரும். அப்ப 3 6ஆக மாற்றணும் என்றால் இரண்டால பெருக்கணும், மேலையும் இரண்டால பெருக்கணும், இவரையும் இரண்டால பெருக்கணும், இவரையும் இரண்டால பெருக்கணும். இது ஆல்ரெடி 6 இருப்பதனால பெருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப சொல்லிக்கொள்ளுங்க, 3 2 6, 2 எத்தனை 4, 3 2 6, ஓர் 2 2, இந்த 6இல் 5 அப்படியே வரும். இப்ப தெளிவாக பாருங்கடா, 5 சாக அனைத்து பகுதி என்னும் சமன் ஒரு 6 போட்டு விட்டு 4 2 6, 6 5 11. அதன் பிறகு முழு எண்ணையும் பின்னத்தையும் சேர்த்து எழுதக்கூடாது. எப்ப எழுதக்கூடாது கூடாது என்று சொன்னா இந்த பின்னத்தை கொஞ்சம் தெளிவாக உற்று நோக்கணும். இது ஒரு முறைமை இல்லா பின்னம். அப்ப கலப்பு என்னென்றா என்ன? ஒரு முழு எண்ணோட முறைமை பின்னம் தான் சேரணும். இது என்ன பின்னம்? முறைமை இல்லா பின்னம். அப்ப கலப்பு எண்ணுக்கு இவரை மாற்றணும். மாற்றாம ரெண்டையும் சேர்த்து எழுதக்கூடாது. அப்ப 5 சக இந்த 11ல் 6 ஒரு முறை, பகுதி எண் மாறாது, அதில் மீதி 5 என்று வரும். அது உங்களுக்கு மாற்ற தெரியும். மாற்றினீங்கன்னா 1 உடன் 6இல் 5 என்று வரும். இப்ப பாருங்க, முழு எண்ணும் முழு எண்ணும் கூட்டுப்படும் 6. இந்த பின்னம் அந்த முழு எண்ணுடன் சேரும்போது இறுதியாக 6 உடன் 6இல் 5 என்று விடை கிடைக்கும். இது ஒரு மெத்தட். இப்ப அடுத்த மெத்தட் எப்படி என்று சொன்னா பிள்ளைகள், நான் இவரத்த மெத்தட் 2 என்று போட்டு எழுதி கொள்றேன். தரப்பட்ட ஒவ்வொரு கலப்பு எண்ணையும் முறைமை இல்லா பின்னமாக மாற்றணும். மாற்றுவோமா? ஓர் 3 3 2 5 கீழ் 3 சாக 3 2 6 1 7 கீழ் 3 சாக 6 2 12 5 17 கீழ் 6. அப்ப இது ஆல்ரெடி போமாசி பார்த்து விட்டோம் 6. அப்ப 6 வர வேண்டும் என்று சொன்னா இவரை இரண்டால பெருக்கணும், மேலையும் ரெண்டால, இவரும் இரண்டால பெருக்கணும், மேலையும் இரண்டால பெருக்கணும். இப்ப 6இல் 10 சக 6இல் 14 சக 6இல் 17 என்று வரும். அதன் பிறகு 3 பின்னத்தினுடைய பகுதி என்னும் சமன் ஒரு ஆற போட்டுவிட்டு 10ஐயும் 14ஐயும் கூட்டினா 24, 24 17 41 என்று வரும். அப்ப பகுதி எண்ணை விட தொகுதி எண் பெரிதாக இருந்தால் இது ஒரு முறைமை இல்லா பின்னம். கலப்பு எண்ணுக்கு மாற்றும் போது 41 6ஆல வகுத்து பாருங்க, 6 தர 6 36, 5 மீதி வரும். இந்த முழு எண் தான் பெரிசாக வரும். 6 உடன் பகுதி எண் மாறாது, என்ன மீதி வருது? 5. அப்ப 6 உடன் 6இல் 5 என்று வரும். ரெண்டு மெத்தடும் சமனான விடயத்தான் தரும். அப்போ உங்களுக்கு பிடித்த மெத்தட்டூடாக கலப்பு எண்களை கூட்டல் சம்பந்தமான கேள்வி பகுதிகளை செய்து கொள்ள முடியும். அப்போ இவ்வளவு தான் இன்றைய நாள் வகுப்பிற்கான பாட விளக்கமாக இருக்கும். அப்போ இங்கு சொல்லப்பட்ட அனைத்து விடயத்தையும் உங்களோட பாடக்கோப்பியில் நோட் பண்ணி கட்டாயம் இதை நீங்கள் தொடர்ச்சியாக அந்த ஒரு கொப்பி, இதுக்கென்ற ஒரு கொப்பி எடுத்து எழுதி கொள்ள வேண்டும்.
கிடைக்கின்ற கொப்பித்தாளில் அல்லது வேறு கொப்பியில் எழுதி கொள்ளாமல் இந்த வகுப்புக்கு என்றே ஒரு கொப்பியை நீங்கள் எடுத்துக்கொண்டு தொடர்ச்சியாக சொல்லப்படுகின்ற விடயத்தை தலைப்பை பிரதி செய்து ஃபஸ்ட்டுக்கு இந்த காணொலியை பூரணமாக பார்த்து அதன் பிறகு இதை ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி சொல்லப்பட்ட நோட்ஸுகளை நீங்கள் எழுதி கொள்ள வேண்டும். அதன் பிறகு உங்களுக்கு இது சம்பந்தமான வேக் சீட் குழுமத்தினூடாக வழங்கப்படும். அந்த வேக் சீட்டையும் அடுத்த வகுப்பு எப்போது இருக்கின்றதோ அதற்கு இடையில் செய்து அனுப்பி கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு, பின்னங்கள் 2 என்ற பாடத்தில் கூட்டல் எப்படி பார்த்தோமோ இதே அமைப்பில் தான் கழித்தல் என்ற விடயமும் காணப்படுகின்றது. அந்த விடயத்தை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.